விருதுநகர் நகராட்சி அலுவலகம் முன்பு அனைத்து கட்சி மக்கள் போராட்டக் குழு சார்பாக மக்கள் நீதி மய்யம் கட்சியின் மத்திய மாவட்ட செயலாளர் காளிதாஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு உறுப்பினர் பாலமுருகன், விசிக தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் சக்திவேல், தமிழ் புலிகள் கட்சி மாநில கொள்கை பரப்பு செயலாளர் விடியல் வீரபெருமாள் முன்னிலையில் விருதுநகர் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் அமைந்துள்ள சமுதாய கூடங்களை மக்கள் பயன்பாட்டிற்கு உடனடியாக கொண்டு வர வேண்டும், தெருநாய்களுக்கு கருத்தடை ஊசி மற்றும் விஷமுறிவு ஊசி செலுத்திட வேண்டும், பாதாள சாக்கடை திட்டத்தை முழுமையாக பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும், வணிக வளாகங்களுக்கு பயன்படுத்தப்படும் கட்டிடங்களுக்கு சொத்து வரியை மறு ஆய்வு செய்திட வேண்டும், திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் எக்ஸலண்ட் நிறுவனத்தின் முறைகேடுகளை தடுத்து நிறுத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விருதுநகர் நகராட்சி அலுவலகம் முன்பு நகராட்சி அலுவலகத்தின் சீர்கேட்டை கண்டித்து அனைத்து மக்கள் கட்சி போராட்டக் குழு சார்பாக 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நகராட்சிக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
உடனடியாக செலுத்திடு. திட்ட கழிவுகளை முறைப்படுத்து, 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 முறைப்படுத்து என்று சொல்லி போராட்டம். அனைத்து கட்சி மக்களின் பெருகி போச்சு, பெருகி போச்சு. விருதுநகர் நகராட்சியில் நகராட்சி நிர்வாகத்தில் ஊழல் எல்லாம் பெருகி போச்சு. மாவட்ட நிர்வாகமே கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.